இயேசு ராஜா இதயத்தின் ரோஜா, உம்மை நான் பாடிடுவேன், ஓயாமல் துதித்திடுவேன். உம்மை நான் பாடிடுவேன், ஓயாமல் துதித்திடுவேன். செய்த நன்மை நினைக்கும் போது கண்களில் கண்ணீர் வழிகின்றதே. செந்நீர் வழிந்த பாதம் பணிந்தே தொழுதிட இதயம் துடிக்கின்றதே. வல்ல பிதாவே உமக்காராதனை, வான்புறாவே உமக்காராதனை, ஆராதனை ஆராதனை. கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கி பாருங்க, நிறைய பேர் கிறிஸ்தவர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஆலய ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னாலே ஆலயத்துக்கு போகிறாங்க. இப்போ ஆலயத்துக்கு, அதாவது பெரும்பாலும் கிறிஸ்தவர்கள் அத்தனை பேருமே ஞாயிற்றுக்கிழமை ஆலயத்துக்கு போகிறாங்க. அப்போ எதுக்கு அவங்க ஆலயத்துக்கு போகிறாங்க? அங்கே ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் அங்கே ஏன் செலவு செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு தெரியும், நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. அப்போ ஏ ஏன் போகிறாங்க அப்படிங்கிறத மட்டும்தான் இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட கொஞ்சம் சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பைபிளை தெரிஞ்சுக்கிட்டவங்க ஒருவேளை நீங்கள் படி இத்தனை நாள் படிச்சிருப்பீங்க, ஒருவேளை படிக்கலைன்னா அன்றைக்கி படித்து பாருங்கள். ஆதி ஆகமம் அப்படிங்கிற அதிகாரத்தை எடுத்து படிச்சிங்கன்னா அந்த இயேசு என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, நீங்கள் வந்து ஆலயத்தில் வந்து எனக்கு ஆராதனை செய்யணும், அதாவது என்னை வாழ்த்தி நீங்கள் என்ன பாடணும் அப்படின்னு சொல்லி அவருடைய விருப்பம். இயேசுவின் விருப்பம் என்ன அப்படின்னா, அந்த மாதிரி ஆலயத்துக்கு கிறிஸ்தவர்கள், அதாவது இயேசுவை தெரிஞ்சுக்கிட்டவங்க, கிறிஸ்தவர்கள்னு இல்லை, இயேசுவை தெரிஞ்சுக்கிட்டவங்க அத்தனை பேருமே ஆலயத்துக்கு போய் அவரை நல்லா வாழ்த்தி பாடணுங்கிறது அவருடைய ஒரு பெரிய விருப்பம். அது ஏன் நம்ம ஆலயத்துக்கு போய் தான் பாடணுமா? வீட்டிலேயே இருந்து பாட வேண்டியது தானே. அவர் தானே இயேசுங்கிறவர், இறைவன் அப்படின்னாலே தூணிலும் இருக்கிறார் துரும்பிலும் இருக்கிறார் தானே, அப்போ ஏன் அப்படின்னு சொல்லி நம்ம நினைப்போம். அப்போ ஏன் அப்படின்னா, இப்போ ஒருத்தர் வீட்டுக்கு போகிறோம், ஒரு ஒரு வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, இல்லை நம்ம ஒரு உதாரணத்துக்கு கூட ஒருத்தர்கிட்ட வந்து ஆமாம் ஒரு வீட்டில் ஃபங்க்ஷன் இருக்குன்னு வைங்களேன், நம்ம அங்கே போகிறோம். அப்போ அந்த ஃபங்க்ஷன் எங்கே நடக்குதோ அவங்க வீட்டுக்கு நம்ம அங்கே போனால் தான் அது சரிப்பட்டு வரும். அதை போல தான் இயேசுவும் அது ஆலயம் அப்படிங்கிறது அவருடைய வீடு. அவருடைய வீட்டில் தான் அவர் வந்து என்ன செஞ்சிருக்கிறாரு, அவருடைய வீட்டில் தான் அவர் எல்லாமே சகலமும் வச்சிருக்கிறாரு. அவர் பெரிய இப்போ உலகத்தில் ஒரு கோடீஸ்வரர் அப்படின்னா எல்லாமே அவற்றை இருக்கும் போல இருக்குதுல்ல, அது மாதிரி இயேசு அப்படிங்கிறவற்றை எல்லாமே இருக்குது.
அதாவது பணமா இருக்கட்டும், தங்கமா இருக்கட்டும், வெள்ளியா இருக்கட்டும், எல்லாமே சகலமும் அவர்கிட்ட இருக்குது. அப்ப இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க என்ன வாழ்த்தி பாடி ஆஹ் இப்படி ஒரு நிறைய பேர் கூடி ஆஹ் அந்த இடத்துல என்ன நீங்க வாழ்த்தி பாடினீங்கன்னா அதுக்கு இயேசு என்ன பண்றாருன்னா நிறைய நம்மளுக்கு ஒரு பிளஸ்ஸிங், அதாவது ஆசீர்வாதங்கள். நம்ம என்ன கேட்குறோமோ, ஒருவேளை சுகம் இல்லாதவங்க அங்க போவாங்க, எனக்கு நல்ல சுகம் கிடைக்கணும் அப்படின்வாங்க. இப்போ பணம் இல்லாதவங்க சொல்லுவாங்க, எனக்கு பணம் நிறைய கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி. அப்ப நீங்க என்ன கேட்குறீங்களோ அதை இயேசு தரதுக்கு தயாரா இருக்கிறாரு. இப்போ அதுக்காக தான் ஆலயத்துக்கு ஒருவேளை வாழ்த்தி பாடணும்னா அதை நம்ம வீட்டில இருந்துட்டே கூட செய்யலாம். ஆனா ஒருத்தர் வீட்டுக்கு நம்ம ஒருத்தர்ட்ட ஒரு உதவி கேட்க போறோம், அந்த உதவியை வந்து கொடுங்கன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க, நம்ம கேட்க மாட்டோம்ல. ஒரு பத்தாயிரம் ரூபாய் ஒருத்தர்ட்ட கேட்குறோம், அவர் கோடீஸ்வரர், அவர் கையில எல்லாம் வச்சிருக்கிறாரு. ஆனா நீங்க இந்த பத்தாயிரத்தை கொண்டு வந்து கொடுங்க அப்படின்னு யாரும் கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்க. ஏன்னா பத்தாயிரம் கொடுக்கறதே பெருசு. அப்படிங்கும்போது அதை நம்ம வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. அது போலதான் இயேசு கூட அவரோட ஆலயம் அப்படிங்கிறது அவரோட வீடு, அவரோட வீட்டுல சகலமும் வச்சிருக்கிறாரு. அப்ப இங்க நீங்க வாங்க, ஞாயிற்றுக்கிழமை வாங்க. ஏன்னா மற்ற நாள் கூட போகலாம் தான். ஆனா ஏன் அவர் அதுல கூட நம்ம மேல ஒரு அன்பு, நம்ம மேல ஒரு பாசம், நம்ம மேல இருக்கிற ஒரு அக்கறை. ஏன்னா ஓய்வு நாள் அப்படிங்கிறது ஞாயிற்றுக்கிழமை சகல பேருக்குமே லீவு தான் அந்த அன்னைக்கு. ஒருவேளை கவர்மெண்ட் லீவா இருக்கு இருக்கு ஸ்கூல் லீவா இருக்குது, கம்பெனிங்க லீவா இருக்குது. இந்த அன்னைக்கு நீங்க வாங்க, வந்து என்கிட்ட நீங்க எல்லாம் உங்களுக்கு என்ன தேவையோ அதை வாங்கிட்டு போங்க அப்படிங்கிறாரு. அதனாலதான் பைபிள்ல பாத்தீங்கன்னா ஒரு வார்த்தை இப்படி சொல்லியிருப்பாங்க, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே என்னிடத்திலே வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவேன்னு சொல்லி. அதே போல உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும்னு சொல்லி, வாருங்கள் கேளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமா பிழைக்கும்னு சொல்லி. இப்ப நிறைய பேர் பாத்தீங்கன்னா சரீரத்துல நல்லா இருப்பாங்க, அதான் உடம்புல நல்லா அவங்களுக்கு சுகம்லாம் இருக்கும், எந்த ஒரு வியாதியும் இருக்காது. ஆனா மனசுக்குள்ள பாத்தீங்கன்னா நிறைய பாரம் இருக்கும். குடும்பத்தினால பிரச்சனை, கணவனால பிரச்சனை, மனைவினால பிரச்சனை, பண பிரச்சனை, அப்படி நிறைய துக்கம் இருக்கும். அதனாலதான் இயேசு சொல்றாரு, வாருங்கள், இந்த இங்க சொல்ற வார்த்தைகளை எல்லாம் கேளுங்க, அப்போ உங்க ஆத்துமா, சரீரம் பிழைக்கிறது இல்ல, உங்க ஆத்துமாவும் பிழைக்கும், நீங்களும் பூமியில வந்து உங்க துக்கமெல்லாம் மாறி போய் சந்தோஷமா இருப்பீங்கன்னு சொல்றாங்க. இப்ப நீங்க நிறைய புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், ஏன் ஞாயிற்றுக்கிழமை நம்ம ஆலயத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லி. இப்ப அது மாதிரி ஏன் ஒரு சொன்னா எப்பவும் நம்ம நினைச்ச நேரம் ஒண்ணு போய்க்கலாம், நம்ம தனியா கூட போய்க்கலாமே அப்படின்னு நினைக்காம ஏன் அந்த நாள் எல்லா கிறிஸ்தவர்களும் ஒண்ணு கூடுறாங்க, இயேசுவை தெரிஞ்சுக்கிட்டவங்க எல்லாருக்கும் ஏன் ஒரு ஒரு நாள் கூடி வராங்க அப்படின்னு சொன்னா, இப்போ ஒரு வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிறாங்க, ஒரு அம்மா அப்பா இருக்கிறாங்க, அவங்க அவங்க வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு அப்படின்னா அந்த பெற்றோருக்கு ஒரு பத்து குழந்தைங்க இருக்காங்கன்னு வைங்களேன், அந்த பத்து குழந்தைகளும் அந்த ஃபங்க்ஷன் அன்னைக்கு வந்து சேரணுங்கிறது அவருக்கு அந்த பெற்றோருடைய விருப்பமா இருக்கும். அதை போலதான் இயேசு அப்படிங்கிறவர் நம்ம எல்லாத்துக்கும் ஒரு தகப்பன்.
இந்த ஓய்வு நாளுங்கிறது அவருடைய விசேஷமான ஒரு நாள். இந்த நாள்ல எல்லாரும் ஒண்ணா சேர்ந்தாதான் அவருக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி, நம்மளுக்கும் ஒரு பெரிய மகிழ்ச்சி. ஆமா, இன்னைக்கு ஒருவேளை நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறோம், அங்க நம்ம எல்லாரும் வந்து கூடிட்டு நம்மளுடைய அக்காவோ நம்மளுடைய கூட பிறந்த தங்கச்சியோ இல்லை அண்ணனோ தம்பியோ அந்த ஃபங்க்ஷனுக்கு வரலைன்னா அவ மட்டும் ஏன் வரல அப்படின்னு ஒரு பெரிய மனக்குள்ள ஒரு சங்கடம் இருக்கும். அதை காட்டிலும் அந்த பெற்றோருக்கு ரொம்ப சங்கடமா இருக்கும். என் பிள்ளைங்க எல்லாம் வந்துட்டாங்க, என் மூத்த பொண்ணு தான் வரல, என் இளைய பொண்ணு தான் வரலன்னு சொல்லுவாங்க. அதை போலதான் இயேசுவுக்கு கூட இந்த பூமியில இருக்கிறவங்க எல்லாம் பிள்ளைங்க தான். அதனால எல்லாரும் அந்த அன்னைக்கு வரணும், எல்லாரும் அந்த அன்னைக்கு நம்ம சந்தோஷமா இருக்கணும், அவங்களுக்கு தேவை என்னையோ அதெல்லாம் நான் கொடுத்து அனுப்பணும் அப்படிங்கிறது தான் அவருடைய நோக்கம். இதுதான் இதுக்காக தான் கிறிஸ்தவர்களும் சரி, இயேசுவை தெரிஞ்சுக்கிட்டவங்களும் சரி அந்த ஆலயத்துக்கு போறாங்க. ஒருவேளை நீங்க இத்தனை நாள் போகாம இருந்தீங்கன்னா ஒரு உங்க மனசுக்குள்ள ஒரு பெரிய துக்கம் இல்லை நிறைய தேவைகளோடு இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா நிச்சயமா நீங்க ஆலயத்துக்கு வாங்க. உங்க துக்கம் சந்தோஷமாக மாறும், உங்க தேவைகளும் சந்திக்கப்படும். நன்றி. இத்தனை நேரம் இதை கேட்டுட்டு இருந்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. மீண்டும் கூட என் வாழ்த்துக்களும் நன்றியும் சொல்லிக் கொள்கிறேன்.